ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட் ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். விஜய்க்கும் சரி நம்ம ஹீரோயினும் சேர்ந்து ஒரு சந்தோஷமான மூமெண்ட் இருந்தால் இப்படி ஒரு பின்னாடி ஒரு பிரளயம் வெடிக்கும், விஜய் கண்டிப்பாக நம்ம ஹீரோயின் மேலே கோவப்படுற மாதிரி சுச்சுவேஷன் தான் அமையும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணியிருந்தீங்க. அதுதான் இந்த ப்ரோமோவில் நடந்திருக்கா அப்படின்னு நீங்களும் நினச்சிருந்தா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. என்ன விஜய் சார், உங்கள் அக்காவுக்கு ஒன்றுன்னா நிதானமாக யோசிக்கிறீங்க, ஆனால் நம்ம ஹீரோயின் மேலே இருக்க கோவத்தினால அவங்க தரப்பு இருக்கிற நியாயத்தை கொஞ்சம் கூட பார்க்க மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு தான் இந்த ப்ரோமோவை பார்க்குறப்போ ஒரு ஃபீல் வந்துச்சு. என்ன விஷயம்னா, வெண்பா பாப்பா ஸ்கூலில் ஒரு விஷயம் நடந்திருக்கு. அதில் வந்து அவர் ஸ்பீச் பண்ணுறாரு. அதாவது வந்து பெண்களுக்கான ஸ்பேஸ் கொடுக்கணும், அதை அவங்க பயன்படுத்தி நல்லபடியாக வந்து அவங்க வந்து ஒரு இடத்துல நிற்கணும் அப்படின்னு ஒரு பெண்களை உயர்த்தி பேசுகிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு. அந்த இடத்துல வந்து ஒருத்தங்க எந்திரிச்சு சும்மா ஜோக் பண்ணாதீங்க, நீங்கள் பேசுகிறதெல்லாம் ஜோக்குனோன்னா டென்ஷன் ஆகிட்டாரு. என்னங்க நீங்கள் இப்படி பேசுகிறீங்க, நான் பேசுனதில் அப்படி என்ன தப்பு இருக்குது நீங்கள் சொல்லுங்கன்னு. என்னங்க பேசுகிறீங்க, உங்கள் பொண்டாட்டி என் வீட்டில் குக்கு குக் பண்ணி சமைச்சு அதுக்கான காசு வாங்கிட்டு போயிருக்காங்க அப்படின்றாங்க. ஸோ அவர் பேசுகிற சுயமரியாதை தன்மானம் இதெல்லாம் தாண்டி இப்படி வெளியே வந்து செய்யணும் பண்ணணும்னு அவசியம் எதுக்கு இருக்குது, இவ்வளோ பேசுகிறீங்க உங்கள் வீட்டாலே இப்படி இருக்கே அப்படின்ற மாதிரி அவங்க கேட்ட கேள்வி விஜய்க்கு செம கோவம் வந்துருச்சு. உடனே அவர் வந்து நம்ம ஹீரோயினை பார்த்து நீ போய் அவங்க வீட்டில் சமைச்சியா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆக்ரோஷமாக கேட்குறாரு. நம்ம ஹீரோயினுக்கு என்ன பதில் சொல்கிறனே தெரியல. ஏ நீ சொல்லு, ஆமாம் நான் சமைச்சேன்னு சொல்லு தில்லா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவளால் எதுவும் பேச முடியல. ஆளை பார்த்தா அவ்வளோ பயந்துருக்காங்க. அதே மாதிரி ஒரு ஸ்கூலு ஒரு குழந்தைங்க இருக்கிற இடம் எல்லாத்தையும் தாண்டி அவ்வளோ ஆக்ரோஷமாக பிஹேவ் பண்ணிட்டு இதோட ஒரு அசிங்கம் எனக்கு என் வாழ்நாளே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு உச்சக்கட்ட கோவத்தோட கிளம்புறாரு. இதோட விளைவு எப்படி இருக்கும்? சும்மாவே விஜய் ஆடுவார், இதில் அவங்க அக்காங்கெல்லாம் வேற ஊதி விட்டாங்கன்னா இன்னும் பெரிய ருத்ர தாண்டவமே ஆடும். இது எந்த லெவலில் போக போகுது அப்படின்னு தெரியலையே அப்படின்ற நிலையில தான் இருக்கிறப்ப வீட்டுக்கு போனோன்னா அப்பாடா நம்ம எதுவும் பண்ண போக தேவையில்லை இருக்கே, அதுவாகவே கிடைக்குமே, இதுங்களுக்கு ஒரு நாள் செட்டாக அமைஞ்சிச்சுன்னா அடுத்த நாள் பிரளயம் விழிக்கிறது நமக்கு வேடிக்கையாக தான் இருக்குது அப்படின்ற வகையில் என் தம்பி அசிங்கப்படுத்துறதுக்குனே இப்படி பண்ணியிருக்கியா, ஆமாண்டா விஜய் இவை இப்படி தாண்டா பண்ணுவா, முதல்ல இதை கழட்டு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி இவ வாங்கி கொடுத்த இந்த அசிங்கம் நம்ம கையில் தேவையே கிடையாது, நம்ம ப்ரெஸ்டீஜ் என்ன, நம்ம வசதி என்ன, இப்படி நம்மளை கேவலப்படுத்துகிறா, நம்மளை காசு இல்லாதவங்க மாதிரி அசிங்கப்படுத்துகிறா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிட்ட பயங்கரமாக ஏற்றி விட்றாங்க. ஸோ இந்த நிலையில் நம்ம ஹீரோயின் எதை பேசினாலும் ஏற்றுக்கிற நிலைமையில இல்லை. கொஞ்சம் கூட அவருக்கு நிதானன்றது ஒரு பர்சன்டேஜ் கூட இல்லை. நம்மளை பொறுத்தளவுக்கு விஜய் இப்படி பார்க்குறப்ப நீங்கள் ஒரு பிஸ்னஸ்மேன், ஆனால் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பிஹேவ் பண்ணுறது ரொம்ப தப்பு அப்படின்றது சொல்ல தோணுது. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for.